அஸ்ஸலாமு அலைக்கும். ரஹீம் மிகவும் பணக்காரனாக மாறியிருந்தான். விலையுயர்ந்த வாகனங்கள், பங்களா, நல்ல முறையில் நடக்கும் வணிக நிறுவனங்கள் என அனைத்தும் அவனிடம் இருந்தன. ரஹீம்தான் வசித்து வந்த கிராமத்தில் இருந்து இப்போது நகரத்தில் மிகவும் விலையுயர்ந்த இடத்தில் நிலம் வாங்கி அங்கு வீடு கட்டி அங்கேயே வசிக்கிறான். புகழ்பெற்ற பரம்பரையைச் சேர்ந்த பணக்காரனான ஒரு தனிநபரின் கல்வியறிவும் அழகும் கொண்ட பெண்ணை அவன் திருமணம் செய்திருந்தான். திருமணமாகி சில மாதங்களுக்குப் பிறகு அவள் கூற ஆரம்பித்தாள். எனக்கு உங்கள் உம்மாவுடன் ஒன்றாக வாழ்வது கடினமாக இருக்கிறது. அவர்களுக்கு கல்வியறிவு இல்லை, தூய்மையும் இல்லை. எனது குடும்பத்தினரும் நண்பர்களும் இங்கு வரும்போது உங்கள் உம்மாவை என் கணவரின் தாய் என்று அறிமுகப்படுத்துவதற்கே வெட்கமாக இருக்கிறது. ஒன்று நாம் மட்டும் இந்த வீட்டில் வாழ வேண்டும், உம்மாவை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டும். அல்லது நாம் வேறு வீடு வாங்க வேண்டும், உம்மாவை இங்கேயே வைத்திருக்கலாம். எப்படியோ தற்காலிகமாக நான் என் பிறந்த வீட்டிற்குப் போய் தங்குவது என்று முடிவு செய்திருக்கிறேன். அவன் அதிர்ச்சியுடன் கேட்டான். நான் எப்படி என் உம்மாவை தனியாக விட முடியும்? அவள் அன்று எந்த பதிலும் சொல்லவில்லை. ஆனால் அவளின் தினசரி புகார்களும் மனக்கசப்புகளும் காரணமாக அவர்களுக்கு இடையே சண்டை வழக்கமாகிவிட்டது. ஒரு நாள் அவனுக்கு மிகவும் சோர்வாக இருந்தது. அன்று மாலை வீட்டிற்கு வந்தவுடன் அவன் நேராக உம்மாவின் அறைக்குச் சென்றான். உம்மா பெரும்பாலான நேரம் தனது அறையில் தனியாகவே இருப்பார். அவன் அவ்வப்போது உம்மாவின் அறைக்குச் செல்வது வழக்கம். ஆனால் சமீபத்தில் சில நாட்களாக அவன் உம்மாவிடம் செல்லவில்லை. இன்று தன் மகனை அறையில் பார்த்த உம்மா மிகவும் மகிழ்ந்தார். மகனை அருகில் அமரச் சொல்லி அவனது தலையைத் தடவி கைகளைப் பிடித்து நலம் விசாரித்தார். என்ன ஆயிற்று என் மகனுக்கு? ஏதோ துக்கமாக இருப்பது போலத் தோன்றுகிறதே. உம்மாவிடம் சொல், என்ன நடந்தது? அவன் முகத்தை தாழ்த்தி கீழே பார்த்தவாறு கூறினான். உம்மா, நீங்கள் என்னை சிறுவயதில் கஷ்டப்பட்டு வளர்த்ததற்கு, என்னை அன்பு செய்ததற்கு எல்லாம் பதிலாக அதற்கு நான்கு மடங்கு சுகமும் மகிழ்ச்சியும் தருவதற்கு இன்று என்னால் எதையும் செய்ய முடியும். நான் நினைக்கிறேன், உம்மாவுக்கு இந்த பங்களாவையும் வேலைக்காரர்களையும் காரையும் ஓட்டுநரையும் எல்லாம் தர முடியும். ஆனால் அவள், என் மனைவி, இன்றைய காலத்து பெண்தானே. நல்ல கல்வி கற்றவள். இங்கு எல்லோரும் ஒன்றாக வாழ்வது அவளுக்கு கடினமாக இருக்கிறது. அதனால் புதிய வீடு வாங்கி நாங்கள் அங்கு தங்கலாம் என்று யோசிக்கிறேன். அவன் எப்படியோ அதைச் சொல்லி முடித்தான். அவன் முகத்தை உயர்த்தவில்லை. உம்மாவின் முகத்தை பார்க்க அவனுக்கு தைரியமில்லை. உம்மா கலங்கிய குரலில் புன்னகையுடன் கூறினார். என் கஷ்டத்திற்கும் அன்பிற்கும் கணக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது மகனே. அதற்கு உன் பங்களாவோ காரோ வேலைக்காரர்களோ போதுமென்று தோன்றவில்லை.
பின்னே உம்மாவுக்கு என்ன வேண்டும்? சரி, உம்மா நன்றாக யோசித்து ஒரு வாரத்தில் சொன்னால் போதும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று. அவன் அதைச் சொல்லி உம்மாவின் அறையிலிருந்து வெளியேறினான். அவளுடனான சிறு மனக்கசப்புகள் காரணமாக அன்றும் அவன் தனியாக தனது அறையில் உறங்கினான். அவன் கதவை மூடவில்லை. நள்ளிரவில் உம்மா ஒரு பாத்திரத்தில் தண்ணீருடன் அவனது அறைக்கு வந்தார். பின்னர் அவனது படுக்கையின் ஒரு பகுதியில் தண்ணீரை ஊற்றினார். அவன் புரண்டு படுத்தபோது ஈரம் உணர்ந்து கண்களைத் திறந்து பார்த்தான். தண்ணீர் பாத்திரத்துடன் உம்மா நிற்பதை பார்த்தான். அவன் எழுந்து உட்கார்ந்து கேட்டான், உம்மா, இது என்ன செய்தீர்கள்? உம்மா கூறினார், மகனே, சிறுவயதில் எத்தனை நாட்கள் இப்படி நான் படுத்திருந்த துணியை நீ சிறுநீர் கழித்து நனைத்திருக்கிறாய் தெரியுமா? அப்போது ஒருமுறை கூட நான் உன்னிடம் கோபப்படவில்லை. மாறாக உன்னை எடுத்து உலர்ந்த பகுதியில் படுக்க வைத்து நான் ஈரமான பகுதியில் படுப்பேன். மகனே, நான் கணக்கு சொல்ல ஆரம்பித்தால் நீ மாலையில் சொன்னது போல பதிலுக்கு எதையும் தர உன்னால் ஒருபோதும் முடியாது. எப்படியோ நீயும் உன் மனைவியும் இங்கு வாழுங்கள். எனக்கு வேறு எங்காவது ஒரு சிறிய ஒற்றையறை வீடு ஏற்பாடு செய்து தந்தால் போதும். அல்லது இந்த வீட்டின் பின்புறம் ஒரு விறகு கிடங்கு இருக்கிறதல்லவா, நான் அங்கு வாழ்ந்து கொள்கிறேன். பின்னர் யாரும் என்னை பார்க்க மாட்டார்கள், இல்லையா? அவன் உட்கார்ந்த இடத்திலிருந்து எழுந்து துக்கத்துடன் உம்மாவின் கண்களை பார்த்தான். உம்மாவுக்கு என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று அவனுக்கு புரியவில்லை. உம்மா சிறிது நேரம் அங்கு நின்று பின்னர் தனது அறைக்குச் சென்றார். அவனுக்கு தூக்கம் வரவில்லை. பின்னர் அவன் ஏதோ ஒரு முடிவு எடுத்தான். பிறகு அவன் மன அமைதியுடன் உறங்கினான். மறுநாள் அவன் தனது மனைவியை அறைக்கு அழைத்தான். அவளை அருகில் உட்காரச் சொல்லி அவளுக்கு பிடித்த விலையுயர்ந்த பொருட்களை அவளுக்கு அளித்தான். பின்னர் அவளிடம் கேட்டான், உன் உம்மா எங்கே வசிக்கிறார்? அவள் கேட்டாள், நீங்கள் இப்படி என்ன கேள்வி கேட்கிறீர்கள்? உங்களுக்கு தெரியாதா? என் உம்மா என் அண்ணனுடன் எங்கள் வீட்டில் வசிக்கிறாரு. அவன் கூறினான், சரி, அப்போது நாம் ஒரு காரியம் செய்வோம். நாம் ஒரு நல்ல வீடு வாங்குவோம். அங்கு என் உம்மாவையும் உன் உம்மாவையும் தங்க வைப்போம். அவள் கூறினாள், அது முடியாது. என் உம்மாவுக்கு என் அண்ணன் என்றால் உயிர். அவ்வளவு பாசம் அவர் மீது. அண்ணன் இல்லாமல் உம்மாவால் எங்கும் தங்க முடியாது. மேலும் அங்கு உம்மாவை யார் கவனிப்பார்கள், பார்த்துக் கொள்வார்கள்? அவள் ஒரு கணம் கூட யோசிக்காமல் உடனடியாக பதில் கூறினாள்.
அவன் கூறினான், நீ உன் உம்மாவைப் பற்றி எப்படி சிந்திக்கிறாயோ, அவர்களின் விஷயங்களில் எப்படி கவனம் செலுத்துகிறாயோ, அதில் எந்த தவறும் இல்லை. அப்படித்தான் செய்ய வேண்டும். மேலும் யார் தனது தாயின் விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் அவர்களை மதிக்காமலும் அன்பு செய்யாமலும் வாழ்கிறாரோ அவர்கள் ஒரு நல்ல மனிதனாக இருக்க முடியாது. இப்போது நீ சொல், உண்மையில் உன் கணவனாகிய நான் ஒரு நல்ல மனிதனாக இருக்க வேண்டுமா வேண்டாமா? இத்தனை நேர உரையாடலில் மனைவிக்கு கணவன் என்ன சொல்ல வருகிறான் என்பது புரிந்துவிட்டது. அன்று இரவு அந்த வீட்டில் பல நாட்களுக்குப் பிறகு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு இரவு உணவு நடந்தது. அங்கு உம்மாவும் மகனும் மருமகளும் ஒரே மேஜையில் அமர்ந்து மகிழ்ச்சியுடன் உணவு உண்டனர். அன்று இரவு அவனிடம் அவள் கூறினாள், உண்மையாக நான் ஏதோ ஒரு உலகத்தில் இருந்தேன். இன்று உம்மாவுக்கு உணவு பரிமாறி எல்லோரும் ஒன்றாக உண்டபோது உம்மாவின் கண்களில் அந்த மகிழ்ச்சியை பார்த்தேன். அதைப்போல எனக்கும் இவ்வளவு அமைதியும் மகிழ்ச்சியும் சமீப காலத்தில் கிடைத்ததே இல்லை. அன்பர்களே, பெற்றோர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் நம்மை பற்றி சிந்தித்து கவனித்து பாசத்துடன் நம்மை வளர்க்கிறார்கள். நமது கல்வி, ஆரோக்கியம் மற்றும் நமது அனைத்து தேவைகளையும் கவனிக்கிறார்கள். எட்டு பிள்ளைகளை ஒரு தந்தை உழைத்து, ஒரு தாய் வீட்டு வேலைகளை பார்த்து வளர்க்கிறார்கள். ஆனால் கடைசியில் இந்த எட்டு பிள்ளைகள் இருந்தும் அவர்களை பராமரிக்க யாரும் கிடைப்பதில்லை. தாயையும் தந்தையையும் இரு இடங்களில் பிரித்து வைக்கிறார்கள். ஒரு வாரம் ஒரு இடத்தில் அல்லது ஒரு மாதம் பின்னர் மற்றொரு இடத்திற்கு அவர்களை அலைக்கழிக்கிறார்கள். ஒரு விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள் அன்பர்களே, நமக்கும் பிள்ளைகள் உள்ளனர். இன்று நாம் நமது பெற்றோருக்கு செய்வது நாளை நமது பிள்ளைகள் நமக்கும் செய்வார்கள். நல்லது செய்தால் நிச்சயமாக நல்லது திரும்பக் கிடைக்கும்.